Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மாத பலன், ஆகஸ்ட் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பயணிங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷத்தை பார்ப்போம். அந்த வரக்கூடிய ஆகஸ்ட் மாசத்துல முதலே பாருங்க, அந்த 20ஆம் தேதியே ஒரு சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. திருமணத்துக்கு உள்ள முகூர்த்தம் 20ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 21ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லாமே வளர்பிறை முகூர்த்தமாக புதன்கிழமை வருதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு சூப்பரான முகூர்த்தம் வருது. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி, அதாவது ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லா கோவில்லையும் பாருங்க, விநாயகர் பெருமான் கோயில்ல ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம வீட்லயும் விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலமா தான் இந்த விநாயகர் சதுர்த்தி இருக்கு. அதை விட முக்கியமான காலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதி நம்முடைய இந்திய சுதந்திர தினம் வருது. எல்லாருமே கண்டிப்பா அதை இந்த விழாவை கண்டிப்பா கொண்டாடுங்க. இதான் இந்த மாசத்துடைய முக்கியமான நிகழ்வு. இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறா சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்காரா பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசி மகர ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. நீ என்ன வேணா பேசு, என் காரியத்தை நான் சக்சஸ் பண்ணணும், அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மகரத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். மகர ராசியை பொறுத்தவரை தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் எல்லாமே பாருங்க மகர ராசிக்கிட்ட நம்ம அதிகமா சொல்லலாம். பொதுவாக இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். தயவு செய்து இந்த எல்லா கிரக பயிற்சி, எந்த கிரக பயிற்சி பார்த்தாலும் சரி, இல்ல மாத பலன் பார்த்தாலும் சரி, உங்களுடைய சுய ஜாதகத்துல மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஏன்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, அடுத்து பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, அப்புறம் அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு நட்சத்திர அடிப்படையில ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு திசைகள் புத்திகள் நடக்கும் ஜாதக ரீதியில. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காதுன்னா உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க, பிறப்பு ஜாதகத்தை வச்சு. நம்ம அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்றேன்னா, ஒரு பொது பலனா எடுங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்து நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, தான் கால் பண்ணும் அப்படின்னா. தயவு செய்து மாத பலனோ இல்ல கிரக பயிற்சியோ எதா இருந்தாலும் ஒரு பொது பலனா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்ப்போம், உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாதத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். மூணாம் இடத்துல பாருங்க சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஆறாம் பாவத்துல மிதுன ராசியில. ஏழாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதுவும் சிம்மத்துல. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரே ஒரு கிரக பயிற்சி தான். அதாவது பாருங்க, சூரிய பகவான் ஆறாம் இடத்துல உள்ள சூரிய பகவான், அதாவது ஏழாம் இடத்துல உள்ள சூரிய பகவான் எட்டாம் பாவத்துக்கு எப்ப பயிற்சி ஆகிறாருன்னா கரெக்டா ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல இருக்கும். இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதியும் குருவும் சுக்கிரன் இணையக்கூடிய நாள் தான் இந்த ஆகஸ்ட் மாசம். குருவும் சுக்கிரன் இணைஞ்சு ஒரே இடத்துல ஆறாம் இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இப்ப ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. எப்படி ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கல நிறைய பேர். இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, யாருடைய சுய ஜாதகத்துல தசா புத்திகள் கொஞ்சம் சரியில்லாம இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் பொருளாதார வருமானத்துல கொஞ்சம் சிரமத்தை அதிகமாக கொடுத்துருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு நிற்கும் போது இங்க கடன் சுமைகளை ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கலாம். ஒரு மனக்குழப்பங்கள் இவங்கள்ட்ட இருக்கலாம். எப்படி மனக்குழப்பங்கள் நிறைய இருக்கலாம். அம்மாவுடைய உடலோ இல்லை அப்பாவுடைய உடம்புலையோ இல்லை இடத்துலையோ இல்லை பூமியிலையோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை சந்திக்கலாம். கால்நடை சம்பந்தப்பட்டது, இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள், ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு மன தடுமாற்றங்கள். எனக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஏன் நின்று எனக்கு ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிற தருணத்தை நிறைய பேர் பார்த்துருக்கலாம். வீடோ இடமோ பூமியோ தாய் தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு பிரச்சனையோ கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தமோ இது மாதிரி நிறைய பேர் பார்க்கக்கூடிய அமைப்புகள் நிறைய இருந்திருக்கும் மகரத்துல. படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மைகள், அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறாங்க, ரிசல்ட் கிடைக்குது, ஆனா ரிசல்ட் நல்ல ஒரு அனுகூலமா இல்லை, இது மாதிரி ஒரு தடைகளும் சில பேருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தாமதப்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா சூரியனுடைய பார்வை பட்டுக்கிட்டே இருக்கு, அதனால சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியிலும் ஒரு மந்தமான தன்மைகளும் தொழில ஒரு மந்தமான தன்மைகளும் நிறைய பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மகர ராசி மட்டும்தான்.
ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. இப்ப பாருங்க, எல்லாமே டோட்டலா மாறுது, டோட்டலா சேஞ்ச் ஆகுது. என்ன காரணம், என்ன ரீசன்? எடுத்தவொடனே முதல் பலன் என்னமோ சொல்லுவாங்க தெரியுமா? வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். ஏன்னா 8ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் உங்க ராசியை விட்டு, அதாவது கடக ராசியை விட்டு இங்க மாறும்போது புதன் 6ஆம் வீட்டு அதிபதி உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். புதன் 6ஆம் வீட்டு அதிபதி பார்க்கறதுனால ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனையோ இல்லை வேலையில் உள்ள தடைகள் நீங்கி வேலை உத்தியோகம் நிரந்தரமாக அமையுங்கிற வார்த்தையை நம்ம தைரியமாக சொல்லலாம். அதாவது இந்த மகர ராசியை பொறுத்தவரை ஒண்ணு கடன் பிரச்சனை தீரணும், இல்லை வேலை உத்தியோகம் உங்களுக்கு சாதகமாக வரணும். ஏன்னா புதனுடைய பார்வை வருது. அதுவும் புதன் பகவான் பாருங்க 13ஆம் தேதிக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தியார். அதனால கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போகக்கூடிய அமைப்பு வரலாம். உங்களுடைய சிந்தனை எல்லாமே வேலை வேலை தாங்க மைண்ட்ல ஓடும். இப்ப கண்டிப்பா கேட்டு பாருங்க மகர ராசியை பொறுத்தவரை நிறைய பேர் கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை நிறைய இருக்கணுமே, இருக்கவே இருக்காது. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்ல உள்ள பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்சிரும் பாருங்க. ஏன்னா பாக்யாதிபதியாக அந்த புதன் வந்து உங்க ராசியை பார்ப்பதால் கண்டிப்பா ஒரு பிரச்சனை குறையும். இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் ஒன்னா கண்டிப்பா கிடைக்கும். இப்ப ஏன் வெளிநாட்டுல வெளியூர்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், எதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னு கேட்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு 9ஆம் இடம் வெளிநாடு வெளியூர் ஒண்ணு, அதுக்கு சார்ந்த அதிபதி உங்களோட உங்க ராசியை பார்ப்பதால் கண்டிப்பா வெளிநாட்டு வெளியூர்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை கண்டிப்பா உங்களுக்கு வரணும், அமைப்பு உண்டு. அது இல்லாம வேலை ஸ்தானத்துல இருந்து பாருங்க, 6ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 12ஆம் பாதத்தை பார்க்கலாம். வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கறது ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வரும். கடன் பிரச்சனை இருக்காது ஒண்ணு, பகை பிரச்சனை இருக்காது. பொருளாதார வருமானம் சேமிப்பு கொஞ்சம் அதிகரிக்கும். இப்ப எப்படி அதிகரிக்கும்? குருவும் சுக்கிரன் இணைஞ்சு ஒரு பலமா இருக்கலாம். இங்க வருமான இன்கம்மை பயங்கரமா பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, தனியார் பேங்கோ இல்லை கவர்மெண்ட் பேங்கோ லோன் கேட்டாக்க லோன் கிடைக்கும். அதே மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஏன் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும்? ஏன்னா 9ஆம் இடத்துல செவ்வாய் போயிட்டாரு. இடத்துக்கு பூமிக்குள்ள ஒரு போய் கண்ணில போய் 9ஆம் இடத்துல இருந்து பார்த்து நேரா சனி பகவான் ஒரு ராசி அதிபதியை பார்க்கறதுனால அப்பாவுடைய சொத்து இல்லை அம்மாவுடைய சொத்து இதுல உள்ள வழக்குகள் முடிவுக்கு வந்து ஏதோ ஒரு சொத்து உங்களுக்கு கண்டிப்பா இந்த ஆகஸ்ட் மாசத்துல கிடைக்கும். கண்டிப்பா 100க்கு 100% ஜாதகத்துல தசாபதி இருந்தால் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். லாப வருமானம் பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். எதிர்பார்க்காத அளவு லாபம் இருக்கும். இப்ப லாட்ரி யோகம் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அது யாருடைய ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கும் அவங்க எல்லாத்துக்கும் பாருங்க பக்காவா அடிக்கும். ஏன்னா 11ஆம் வீட்டு செவ்வாய் பகவான் சனி பகவானை பாக்குறாரு. சனி பகவானை பாக்குறதுனால நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் கிடைக்க போகுது, வருமான இன்கம் கிடைக்க போகுது, அமைப்பு வரப்போகுது, எந்த ஒரு தடையும் இல்லாம. இப்ப நீங்க வெளிநாடு போறீங்க, வெளியூர் போறீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, கொஞ்சம் லாபங்கள் இருக்கும். இப்ப தொழிலுக்காண்டி பேங்க்ல போய் கடன் கேட்கலாம், கடன் உடனே கிடைக்கும்.
மெயினாக படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை எழுதுறவங்க கண்டிப்பா நீங்க எழுதுங்க. ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு அரசாங்க வேலை வந்துடும், பார்த்துக்குங்க. கண்டிப்பா கிடைச்சிருக்கணும். இல்லை உங்க குடும்பத்துல யாருக்கு மனைவிக்கோ இல்லை கணவனுக்கோ இல்லை குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க வேலை வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தா அரசியல் அரசாங்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்க அங்கேயே நேரம் வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகுங்க. திருமணத்துக்கு அவர் பிரேக்கே கொடுக்க மாட்டார். திருமணங்கள் உங்களுக்கு சூப்பரா அமையும். 11ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் சனி பகவானை பார்க்கறனால ஆசைப்பட்ட பெண்ணை இங்கே திருமணம் பண்ணணும். ஏதோ ஒரு அனுகூலம் கண்டிப்பா திருமண வாழ்க்கையில நடக்கணுங்கிற அமைப்பு கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அது மெயினாக பாருங்க, மிகப்பெரிய ஒரு இன்கம் வருமானம் சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. தொழிலில் பண்றவங்க தைரியமா இறங்கி அடிக்க சூப்பரா இருக்கும். மெயினா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, அடுத்து கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, உணவு சம்மந்தப்பட்ட துறையில பயணிக்கூடிய நபர்கள், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில பயணிக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் உத்திராணத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாம பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரும். உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வரும். வண்டியோ வாகனமோ வீடோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியிலோ உத்தியோகத்தில் உயர் பதவியோ ஒரு ப்ரொமோஷனோ கண்டிப்பா நடக்கும். அரசாங்க அரசு வேலை, அரசாங்கம் மூலம் நல்ல அனுகூலமா இருக்கும். திருமண பேச்சு பேசுவாங்க. ஒரு பயணத்தை அதிகமாக ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க ரொம்ப பயணத்தை மேற்கொள்றாப்புல வரும். வீடு கட்டுறதோ, சொத்துல உள்ள பிரச்சனை சரியாகிறதோ, ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த விஷயம் பிரச்சனை சரியாதோ உங்களுக்கு சாதகமாக வரும். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய பார்க்கலாம். இப்ப பாருங்க, எல்லாமே லைஃப்ல ஒரு மாற்றம் தான் கொடுப்பாரு. திருவோணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அமைப்பு வருது. படிப்புலையும் கல்வியிலையும் வேலையிலையும் உத்தியோகத்திலையும் உயர் பதவியும் வெளிநாடு யோகமும் வெளியூர் யோகமும் சூப்பரா இருக்கு. எந்த ஒரு கெட்ட விஷயம் உங்களுக்கு நடக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாம போங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க இனிமே எந்த ஒரு கெட்ட விஷயம் உங்களுக்கு நடக்காது. சும்மா புளிஞ்சு விட்டாரு உங்களை 45 நாள் உங்களை. உங்களுக்கு பாருங்க, ஜூலை மாசம் 29ஆம் தேதி அப்புறம் பாருங்க, ஒரு வீட்டுல ஒரு சுபகாரியமோ, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாம் வாங்கக்கூடிய நேரம் எல்லாமே பாருங்க அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு நேரம் வரும் பாருங்க. சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் எல்லாமே பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. அவிட்டத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய திறமை வருது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் மகரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.